ஆன்மீகத்தினுடைய மிக முக்கியமான படி ஆத்ம தத்துவம் அப்படிங்கிறதுனால ஆத்மாவை பற்றிய விஷயத்தை முதல்ல சொல்லிக் கொடுக்கிறார். இங்க கம்சனுக்கு வசுதேவர் என்ன பண்றார் அப்படின்னா ஆத்மாவுடைய குணங்களை பற்றி, ஏன் ஒருவன் இந்த கொலையில் ஈடுபடக்கூடாது, ஏன் வந்து தேவகியை கொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்களை கொடுக்கிறார். அதற்கு 6 முக்கியமான காரணங்களை கொடுத்திருக்கார். என்ன சொல்றார் அப்படின்னா, மிருத்யோர் ஜன்மவாதம் ஜன்மவாதம் வீர தேகேன சகஜாயதே அத்யவாப்த சாதந்தே வா மிருத்யோர்வை பிராணினாம் துருவஹா அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றார், ஹே கம்சா, இந்த உலகத்துல யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பிறக்கும் பொழுதே தன்னுடைய இறப்போட சேர்ந்தே பிறந்திருக்காங்க. பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இறப்பு அப்படிங்கிறது நிச்சயம். அதே போல இறந்தவர்களுக்கு மீண்டும் பிறப்பு அப்படிங்கிறது நிச்சயம். நாம் பிறக்கும் பொழுது என்ன இருக்கு அப்படின்னா, நம்மோட சேர்ந்தே நம்முடைய நேரமும் நம்முடைய இறப்புக்கு உண்டான நேரம் என்ன பண்ணிருக்கு, சேர்ந்தே பிறந்திருக்கு. யாருக்கும் தெரியாது. கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, ஜாதஸ்ய துருவோ மிருத்யுர் துருவம் ஜன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபஹரியாரியத்தே நத்வம் சோசித்து மர்ஹசின்னு சொல்லி சொல்றார் அர்ஜுனன் கிட்ட. ஜாதஸ்ய துருவோ மிருத்யு, ஹே அர்ஜுனா, பிறந்தவன் ஒவ்வொருவனும் நிச்சயமாக மரணித்தே ஆக வேண்டும். துருவம் ஜன்ம மிருதஸ்ய ச, அதே போல இறந்தவன் ஒவ்வொருத்தரும் மறுபடியும் பிறந்தே ஆகும். தஸ்மாத் அபஹரியாரியத்தே நத்வம் சோசித்து மர்ஹசி, அதனால நீ கவலைப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்றார். சோ அப்படி இந்த உலகத்துல பிறந்தவர்களுக்கு இறப்பு, இறந்தவர்களுக்கு பிறப்பு அப்படிங்கிறது ஒரு உலக நீதியா இருக்கிறதுனால நீ இறப்ப கண்டு பயப்படக்கூடாது. நீ வீரன் இல்லையா, உன்னை போன்ற வீரர்கள் வந்து இறப்பை பார்த்து இப்படி பயப்படுவாங்களா? ஏன்னா நீ இப்ப உன்னுடைய தங்கச்சியை கொன்னுட்ட அப்படின்னு வச்சுட்டோவே, நீ வாழ்க்கைய வாழலாம், ஆனா எப்பயும் அவமானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கணும். பாரு, தங்கச்சியை கொண்டு உயிரோடு இருக்கான் பாரு, தங்கச்சியை கொண்டு உயிரோடு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சோ அப்படி ஒரு வீரனுக்கு திட்டு வாங்கிட்டே உயிர் வாழ்றது அப்படிங்கிறது அதை விட கேவலமான விஷயம் ஒரு இன்னும் ஒண்ணுமே இல்லப்பா. அதனால என்ன பண்ணு, நீ வந்து உன்னுடைய உயிரை விட்டாலும் பரவாயில்ல. வீரர்களுக்கு அவங்களுடைய மானம் தான் ரொம்ப முக்கியம், உயிரை காட்டிலும் அவங்களுடைய மானம் தான் ரொம்ப முக்கியம், தன்மானம் தான் ரொம்ப முக்கியம். அதனால எந்த தங்கையை கொண்டு உன்னுடைய ஒரு தங்கையை கொன்று ஒரு பெண்ணை கொன்று நீ உயிர் வாழ்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல வீரனுக்கு அழகு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்ற. அதனால நீ இறப்பை கண்டு பயப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார் முதல்ல. அதே போல இந்த உடலை பத்தி சொல்றார். இந்த உடல் எப்படிப்பட்டது அப்படின்னா, கண்டிப்பா ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் கண்டிப்பா இது மண்ணுக்கு இரையாக போகுது, இல்லைன்னா நெருப்புக்கு பஸ்மமாக போகுது, இல்லைன்னா மண்ணுல இருக்கக்கூடிய புழுக்களுக்கு உணவாக போகுது. சோ இப்படிப்பட்ட உடல் அப்படிங்கிறது என்னைக்கும் அழிய போகுது. அதே போல இவருக்கு இன்னொரு உடல் கண்டிப்பா கிடைக்க போகுது. இந்த உடல் அப்படிங்கிறது எதை பொறுத்து கிடைக்க போகுது அப்படின்னா, நம்முடைய கர்மத்தை பொறுத்து கிடைக்க போகுது. சோ அப்படி நீ உன்னுடைய கர்மத்தை ஒழுங்கா சேர்த்து வைக்கல அப்படின்னா என்னாகும்? கண்டிப்பா நீ இந்த உடலை விட்டும் பொழுது அடுத்த ஜென்மம் உனக்கு நல்ல ஜென்மம் கிடைக்க போறது கிடையாது. சோ இந்த உடல் அப்படிங்கிறது என்னைக்கும் அழிய போறது இல்லையா? அதனால நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு அழிஞ்சு போலாமே தவிர தப்பான விஷயத்தை செஞ்சுட்டு அழிஞ்சு போக கூடாது. எப்பயும் சொல்ல முடியாது இல்லையா? யாராவது சொல்ல முடியுமா எனக்கு எப்ப இறப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு? நான் நாளைக்கு நல்லது பண்ணிக்கிறேன், இன்னைக்கு நான் கெட்டது பண்ணிக்கிறேன், நாளைக்கு நான் நல்லது பண்ணிப்பேன், நாளைக்கு எனக்கு இறப்பு வந்தா நாளைக்கு என்ன பண்ண முடியும், என்னால நல்லது பண்ண முடியும், இன்னைக்கு நான் தப்பு பண்ணிக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தன் எப்படி பாம்பு பக்கத்துல படுத்து தூங்கிட்டு இருக்கோம் என்னைக்கும் நம்பிக்கையா சொல்ல முடியாது. என்ன இன்னைக்கு பாம்பு கடிக்காத சொல்ல முடியுமா? யாரும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஒருத்தன் பாம்பை பக்கத்துலயே வச்சு படுத்து, ஒருத்தன் பாம்பு என்ன பண்றான், தலை கீழே வச்சு படுத்துட்டு இருக்கான். எப்பயும் பயத்தோடய படுத்துட்டு இருப்பான். ஏன்னா பாம்பு எப்ப அவனை கொல்லுன்னே தெரியாது. அது போல நம்ம என்ன பண்றோம், எல்லாரும் இறப்ப பக்கத்துலயே வச்சுட்டு படுத்துட்டு இருக்கோம். நமக்கு தெரியல எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த பயமே கிடையாது. நாம் இறக்க போறோம் அப்படின்ற பயமே இல்லாம எல்லாரும் சுத்திட்டு இருக்கோம். அந்த பயம் இருந்துச்சு அப்படின்னா யாருமே இவ்வளவு பெரிய காரியங்கள், இப்படி தப்பான காரியங்களோ இப்படி தேவையற்ற காரியங்களோ செய்ய மாட்டோம். நமக்கு எல்லாருக்கும் அந்த அந்த மரணம் அப்படின்ற பயம் இல்லாதனாலதான் எல்லாரும் சுத்திட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய ஒரு அறியாமையான விஷயம் இல்ல? இந்த உலகத்துல எல்லாரும் மரணிச்சிட்டு இருக்காங்க. நாம் தினசரி பாக்குறோம், மக்கள் டப்பு டப்பு டப்புன்னு போயிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மட்டும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு இது வரப்போறது கிடையாது, நான் இப்படி படுத்துட்டு இருக்க போறது கிடையாதுன்னு நினைக்கிறோம். நான் மட்டும் நிரந்தரமா இருக்க போறேன், நான் மட்டும் சந்தோஷமா இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருத்த வந்து பிணத்துக்கு ஒருத்த வந்து பாடை கட்டி தூக்கிட்டு தூக்கிட்டு போறான். அவன் நினைக்கிறான், எனக்கு இதே மாதிரி தினசரி நிறைய பேர் இறந்துகிட்டே இருக்கணும், நாங்க தூக்கிட்டே போயிட்டு நினைச்சிட்டு இருக்கான். அவனுக்கு தெரியல நம்மளையும் ஒரு நாள் ஒருத்தன் தூக்கிட்டு போக போறான்னு தெரியல. சோ அப்படி இந்த உலகத்துல எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இறப்பை பற்றிய ஒரு சிந்தனையே இல்லாம வாழ்க்கைய வாழக்கூடியவர்களா இருக்காங்க. அப்படிங்க சொல்றார், நீ வந்து யோசிச்சிடாதப்பா, அப்படி நினைச்சிடாத, இறப்பு எனக்கு நமக்கு எப்பயோ வரப்போகுது, அதனால இப்ப நம்ம தப்பு பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சுக்காத, இறப்பு எப்ப வேணா வரலாம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா பயந்துகிட்டே வாழணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இங்க நல்லவர்களா வாழணும் அப்படிங்கிறது எங்க அவசியம். பயத்திலே வாழ்ந்தோம்னா அந்த பயமே நம்மளை கொன்னுடும். ஒவ்வொரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுதும் இதுதான் என்னுடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய கடைசி நல்ல காரியம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த காரியத்தை நாம் ரொம்ப ஸ்ரத்தையோட பண்ணுவோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆன்மீக காரியங்களை பண்ணும்போது அப்படிதான் பண்ணணும். நமக்கு ஸ்ரீல பிரபுபாதருடைய ஒரு சிஷ்யர் ஒருத்தர் இருக்கார், ஐந்திரதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் இஸ்கான்ல வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல ரொம்ப நல்ல கீர்த்தனம் செய்யக்கூடியவர். உலகத்திலேயே ரொம்ப தலை சிறந்த ஒரு கீர்த்தனையரா இருந்தார். அவ்வளவு கீர்த்தனை பாடியிருக்கார். அவரோட கீர்த்தனைகளை நீங்க இன்னைக்கும் வந்து இன்டர்நெட்ல செக் பண்ணி பார்க்கலாம். ஐந்திரதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு நல்லா கீர்த்தனை பண்ணுவார். அவ்வளவு மனம் உருகி கீர்த்தனை பண்ணுவார். இப்ப நான் பாடுற ஒரு டியூன் கூட அவர் பாடின டியூன் தான். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் கேட்கல நினைக்கிறேன் இன்னைக்கு. நீங்க மேபி சவுண்ட் வாய்ஸ் கேட்கல. சோ அப்படி அவரோட கீர்த்தனை அவ்வளவு ஃபேமஸா இருக்கும். அவ்வளவு ஸ்ரத்தையோட அவ்வளவு மன உருக்கத்தோட என்ன பண்ணுவார், கிருஷ்ணரை உருகி பாடுவார். சோ அப்போ அவர்கிட்ட போய் பக்தர்கள் கேட்கறாங்க, உங்களால எப்படி இவ்வளவு ஸ்ரத்தையோட இந்த பகவானுடைய நாமத்தை சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்ப அவர் சொல்றார், நான் ஒவ்வொரு தடவை பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுதும் இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டிய கடைசி ஜபம் அப்படின்ற எண்ணத்தோட செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அப்படின்னா, இன்னைக்கு நான் இப்ப ஜபம் பண்றேன் இல்லையா, இந்த மந்திரம் சொல்றேன் இல்லையா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்ற இந்த மந்திரம் சொல்லும் போது, இந்த மந்திரம் தான் என்னுடைய வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய கடைசி மந்திரம், இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்க போறது கிடையாது அப்படின்ற ஒருத்தன் எண்ணத்தோட அந்த மந்திரத்தை சொன்னான் அப்படின்னா எவ்வளவு உண்மையா எவ்வளவு ஸ்ரத்தையோட கூப்பிடுவானோ அது போல நான் செய்வேன்னு சொல்லி சொல்றேன். சோ அப்படி ஒவ்வொரு தடவை நம்ம ஆன்மீக காரியங்களை பண்ணும்போது நம்மளுடைய பெஸ்ட் கொடுத்து செய்யணும். நம்மளால இதுக்கு மேல முடியாது அப்படின்ற முழு திருப்தியோட முழு மனசோட முழு சக்தியோட ஒவ்வொரு ஆன்மீக காரியங்களை செய்ய ஆரம்பிக்கணும். சோ அப்படி ஒவ்வொருத்தரும் வாழும் பொழுது நல்ல விஷயத்தோட தினசரி நம்ம எந்திரிக்கும் போதும் சரி, இன்னைக்கு நம்ம தூங்கும் போதும் சரி, நம்ம சந்தோஷமா இன்னைக்கு நம்ம எத்தனை நல்ல காரியங்களை பண்ணோம், எவ்வளவு பக்தி விஷயங்களை பண்ணோம், எவ்வளவு நேரத்தை நம்ம பகவானுக்காக கொடுத்தோம் அப்படின்ற விஷயத்தை ஒவ்வொருத்தரும் ஆலோசனை பண்ணிட்டு தூங்கணும். அதே போல எந்திரிக்கும் போது நான் பகவானுக்கு என்ன பண்ண போறேன், எப்படி பகவானுக்கு நான் சேவை பண்ண போறேன், எப்படி எல்லாம் இன்னைக்கு பகவானுடைய சேவையில ஈடுபட போறேன் அப்படின்ற எண்ணத்தோடய ஒருத்தர் எந்திரிக்கணும். ஸோ இப்படிதான் ஒருத்தருடைய தூக்கம் ஒருத்தருடைய விழிப்பு அப்படிங்கிறது இருக்கும். இங்க சொல்றார், அதனால உன்னுடைய கர்மத்தை என்ன பண்ணாத, நீ அதிகப்படுத்திக்காத. ஏன்னா நம்முடைய கர்மத்தின் பொறுத்தது, நம்முடைய கர்மாவின் பிரகாரம் தான் நம்மளுக்கு கண்டிப்பா அடுத்த உடல் அப்படிங்கிறது கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றேன். எப்படி ஒருவன் நடக்கும் பொழுது என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு காலை அவன் எப்ப தர மேல வைக்கிறானோ அப்பதான் என்ன பண்றான், இன்னொரு காலை மேல தூக்குறான் இல்லையா? ரெண்டு காலையும் மேல தூக்கி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி யாரும் நடக்கிறது கிடையாது இல்லையா? யாரும் கங்காருவா நடக்கிறது கிடையாது. மனுஷன் எப்படி நடக்கிறான் அப்படின்னா, ஒரு காலை வச்சு இன்னொரு காலை தூக்குறான், ஒரு காலை வச்சு இன்னொரு காலை தூக்குறான். ஒரு கால் எப்ப ஸ்டெடியா இருக்குன்னு நினைக்கிறானோ அப்பதான் என்ன பண்றான், இன்னொரு காலை அவன் தூக்க முடியுது. அதே போல சின்ன புழு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இலையில நிறைய புழு எல்லாம் நெண்டிட்டு இருக்கும். அந்த புழு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இலையில இருந்து இன்னொரு இலை தாண்டும். எப்படி தாண்டும் அப்படின்னா, ஒரு இலையில இருந்து இன்னொரு ஜம்ப் ஹப்னு ஜம்ப் பண்ணிடாது. என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு இலையில இருந்து மெதுவா நகர்ந்து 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 அடுத்த இலை மேல போய் சேர்ந்த பின்னாடி அதுக்கப்புறம் மெதுவா இந்த இலையில இருந்து அந்த இலைக்கு போய் சேரும். குரங்கு மாதிரி தவ்வாது, இந்த பக்கம் அந்த பக்கம் தவ்வாது. சோ அப்படி இந்த உடல்ல இருந்து நம்ம அடுத்த உடலுக்கு எப்படி போறோம் அப்படின்னா, அடுத்த உடலை நம்ம ரெடி பண்ண பின்னாடி என்ன பண்றோம், இந்த உடம்புல இருந்து கிளம்பி ஆரம்பிக்கணும்னு சொல்லி சொல்றேன். நமக்கு என்ன ஆயிட்டு இருக்கு, இப்பயே அடுத்த உடம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. நம்ம நினைக்க வேண்டாம் நமக்கு அடுத்த பிறவி எப்ப கிடைக்கும் அப்படின்னா இறந்த பின்னாடி தான், அதுக்கப்புறம் தான் பகவான் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பான்னு நினைக்க வேண்டாம். பகவானுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. நமக்கு அடுத்த உடல் எப்படிப்பட்ட உடலா கிடைக்கணும் அப்படிங்கிறத நாம தான் நிர்ணயம் பண்றோம். நம்முடைய எண்ணத்தின் பிரகாரம் நிர்ணயம் பண்றோம். வாசாம்ச ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஹ்ணாதி நரோபராணி ததா ஷரீராணி விஹாய ஜீர்ணானி. லாஸ்ட் லைன் என்னது அர்ஜுன்? லாஸ்ட் லைன் என்னது இந்த ஸ்லோகத்தோட லாஸ்ட் லைன்?
ஃபுல் ஸ்லோகம் சொல்லு.
அந்யாதி சம்யாதி நவானி தேகி.
ஃபுல் ஸ்லோகம், ஃபுல் ஸ்லோகம் சொல்லு.
வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருத்னாதி நரோபராணி ததா சரீராணி விஹாய ஜீர்ணானி அந்யானி சம்யாதி நவானி தேஹி.
Very good. Okay, Priyadarshini ஏதோ ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஓகே, இந்த ஸ்லோகத்தை கிருஷ்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி ஒருவன் வந்து தன்னுடைய சட்டை, தன்னுடைய பழைய துணியை தூக்கி போட்டு புதிய துணியை எடுத்து போட்டுக்கிறானோ, அது போல ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா இந்த பழைய உடம்பை தூக்கி போட்டு புது உடம்பு எடுத்துக்குதுன்னு சொல்லி சொல்றாரு. சோ அப்ப துணி எடுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் இல்லாம அதுக்கப்புறம் தான் போய் புது ட்ரெஸ் வாங்க போறது கிடையாது இல்லையா? பழைய ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கோம். பழைய ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்றோம் அப்படின்னா போய் புது ட்ரெஸ் என்ன பண்றோம், வாங்க ஆரம்பிச்சோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் பழைய ட்ரெஸ் தூக்கி போட்டு புது ட்ரெஸ் போட்டுக்கிறோம். அதே போல வீடு விட்டு வீடு மாறுறது. இப்ப நிறைய பேர் வாடகை வீட்டுல இருப்பாங்க. சோ வாடகை வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா அவங்க அடுத்த வீட்டுக்கு போகணும், குடி போகணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாத்தோடைய சாமானத்தை தங்க வீட்டுல இருக்க எல்லா சாமானத்தையும் எடுத்து நடு ரோட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு யாரும் புது வீடு தேட போக மாட்டாங்க இல்லையா? பழைய வீட்டுல இருக்கும் பொழுதே புது வீட்டுக்கு போயிட்டு அங்க எப்படி இருக்கு, வீடெல்லாம் எப்படி இருக்கு, ஜன்னல்லாம் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் ஸ்க்ரூலாம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிச்சி இழுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் சுத்தமா கிளீன் பண்ணிட்டு ஃபுல்லா தொடச்சி விட்டுட்டு வீடெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு வெளியில பூட்டு போட்டு சாவி எடுத்துட்டு வந்துருவாங்க. வந்துட்டு ரெடியா வச்சுட்டு இருப்பாங்க, சாவியை வச்சுட்டே இருப்பாங்க. இந்த வீட்டை காலி பண்ண உடனே அங்க போய் அங்க சேர்ந்துருவாங்க இல்லையா? இங்க காலி பண்ணி நடு ரோட்ல இருந்து அதுக்கப்புறம் போக மாட்டாங்க. சோ அங்க ஒரு வீடு ரெடியான பின்னாடி என்ன பண்றாங்க, இங்க இருந்து அங்க காலி பண்ணி போறாங்க. அங்க ரெடி ஆகல அப்படின்னா இங்க இருந்து அங்க போகவே மாட்டாங்க. அது போல நமக்கு அடுத்த பிறவி எப்படி கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த உடம்புல இருக்கும் போதே நம்ம என்ன பண்றோம், அடுத்த உடம்பு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் நமக்கு தெரியாமையே. அந்த உடம்பு எப்ப ரெடி ஆயிடுச்சோ அப்புறம் என்ன பண்றோம், இந்த உடம்பை விட்டு அடுத்த உடம்பு போக ஆரம்பிச்சிடும். நமக்கு அந்த அளவுக்கு கர்மா இருக்கு, ரெடி ஆயிடுச்சு, இந்த கர்மா நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு என்ன பண்ண போறோம், இந்த கர்மா விட்டுட்டு இங்க நம்மளுக்கு இருக்கக்கூடிய பேலன்ஸ் விட்டுட்டு என்ன பண்ண போறோம், அந்த புது உடம்புக்கு போக போறோம். சோ பழைய துணியை கிளிய கிளிய என்ன பண்றோம் அப்படின்னா புது துணிக்கு போக ஆரம்பிக்கிறோம். ஒரு சிலர் வந்து ரொம்ப பணக்காரங்களா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா புது துணியை கூட என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டு இன்னும் புதுசு புதுசா போட்டே இருப்பாங்க. அதையும் பாக்குறோம் இல்லையா? புதுசா போட்டிருப்பாங்க, ஒரு தடவை தான் போட்டிருப்பாங்க. மறுபடியும் என்ன பண்ண மாட்டாங்க, தூக்கி போட்டு மறுபடியும் புது துணி போட்டுப்பாங்க. அது போல யார் ஒருத்தருக்கு கர்மா நிறைய இருக்கோ, கர்மானா இங்க செல்வந்தர்களுக்கு செல்வம் நிறைய இருக்கு, அதனால என்ன பண்றாங்க, புதுசா துணியா புது துணியா இருந்தாலும் தூக்கி போட்டு மறுபடியும் இன்னொரு துணியை போட்டுக்கிறான். அது போல யாருக்கு கர்மா நிறைய இருக்கோ அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டு மறுபடியும் புது புதுசா உடம்பு எடுத்துக்கிறாங்க. சோ அப்படி இந்த உடல் அப்படிங்கிறது நமக்கு அடுத்த உடல் எப்படி கிடைக்குது அப்படின்னா, இந்த உடல்ல இந்த உடம்புல நம்ம என்ன கர்மத்தை செய்யறோமோ, எப்படிப்பட்ட உணர்வை நம்ம வந்து உண்டுபடுத்திக்கிறோமோ அதற்கு தகுந்த அடுத்த உடல் கிடைக்க போகுதுன்னு சொல்லி சொல்றார். இதற்கு நல்ல ஒரு திருஷ்டாந்தத்தை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, நமக்கு அடுத்த உடல் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கொடுக்குற ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு உதாரணமா இருக்குது. என்ன சொல்றார், இப்ப நம்ம இரவுல தூங்கிட்டு இருக்கோம். தூங்கிட்டு இருக்கும் போது நம்ம உடம்பு இங்க படுத்துட்டு இருக்கு, நல்லா தூங்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கனவுல பார்த்தோம் அப்படின்னா அங்க ஒரு நம்மளுக்கு புது உடம்பு இருக்கு. அங்க நம்மளுக்கு கண் இருக்கு, கால் இருக்கு, கை இருக்கு, நமக்கு உணர்வு இருக்கு, நமக்கு ருச்சி தெரியுது, நம்ம நடந்து போறோம், நம்ம நிறைய விதமான காரியங்கள்லாம் பண்றோம். அங்க ஒரு புதுசா ஒரு உடம்பே உற்பத்தி ஆயிடுச்சு. அந்த உடம்பு எப்படி உற்பத்தி ஆனது, நம்ம கனவுல அந்த உடல் எப்படி உற்பத்தி ஆனது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம மனசு என்ன பண்ணிருக்கு, அந்த உடலை உற்பத்தி பண்ணிருக்கு இல்லையா? நம்ம மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களால அந்த அந்த கனவுல இருக்கக்கூடிய ஒரு உடல் அப்படிங்கிறது புதுசா உற்பத்தி ஆனது. அந்த உற்பத்தி ஆன பின்னாடி எப்படி உற்பத்தி ஆகும் அப்படின்னா, நம்ம மனசுல நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம், நிறைய விஷயங்கள் இருக்கு மனசுல போய் ரெஜிஸ்டர் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு இப்ப வெளில வர ஆரம்பிக்கும். ஒருத்தன் திடீர்னு பார்த்தா சொயின்னு பறந்துட்டு இருப்பான் வானத்துல. எப்படா வானத்துல பறந்தோம் அப்படின்னா, நம்ம எத்தனையோ பிறவில வந்து பறவையா இருந்திருப்போம். அந்த சம்ஸ்காரம் எல்லாம் உள்ள நம்ம அந்த வாசனைகள்லாம் உள்ள நம்ம கிட்ட ஒளிஞ்சிட்டு இருக்கும். இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா அந்த எண்ணம் நம்மளுக்கு வெளில வர ஆரம்பிக்கும். இப்ப என்ன பண்ணுவோம்னா அவன் பறவை மாதிரி பறந்துட்டு இருப்பான். இல்லைன்னா நம்ம பார்த்த கேரக்டர்ஸ் நிறைய பேரை பார்த்து வச்சிருப்போம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை சந்திச்சிருப்போம். அவங்களாம் நம்ம கனவுக்கு வந்துட்டு இருப்பாங்க. நம்ம அவங்கள மாதிரி இந்த மாதிரி அவங்க கிட்ட இருக்கணும், இந்த மாதிரி அவங்க கிட்ட பேசணும், இந்த மாதிரி அவங்க கிட்ட பழகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். சோ அதெல்லாம் நம்ம கனவுல வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இல்லைன்னா நம்ம ஃபியூச்சர்ல இன்னும் யாரை பார்க்க போறோம் அப்படிங்கிற விஷயமும் தெரியறது போல நமக்கு என்ன வரும் அப்படின்னு நம்முடைய மனசு அப்படிங்கிறது பல்வேறு விதமான இண்டிகேஷன்ஸை கொடுக்கும். ஸோ அப்படி நம்முடைய மனத்தினுடைய எண்ணத்திற்கு தகுந்தாற் போல புது உடம்பு அப்படிங்கிறது உற்பத்தி பண்ணுது. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய புது உடம்பு கனவுல எப்படி உடம்பு உற்பத்தி ஆகுது அப்படின்னா நம்முடைய மனத்திலிருந்து, நம்முடைய மனத்தினால அந்த அந்த புது உடம்பு அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது. மனம் எப்படி உற்பத்தி பண்ணுது அப்படின்னா நம்முடைய கர்மத்தின் பிரகாரம். கர்மம் அப்படின்னா என்னது? நம்முடைய சம்ஸ்காரங்கள் இல்லையா? கர்மம் அப்படின்னா ஏதோ புதுசா ஏதோ ஒரு பேங்க் பேலன்ஸ் அப்படின்லாம் கிடையாது. கர்மம் அப்படின்னா நம்முடைய வாசனைகள் இல்லையா? நம்முடைய வாசனைகளால் என்ன பண்றோம், நம்ம புதுசான உடம்புகளை உற்பத்தி பண்ணிட்டே இருக்கோம். சோ அப்படி இந்த கனவுல என்ன பண்றோம் அப்படின்னா நம்முடைய மனதனால புதுசா ஒரு உடம்பு உற்பத்தி பண்றோம். அப்ப இந்த உடம்பு என்னது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்களால என்ன பண்றோம், அவங்களுடைய கர்மத்தின் பிரகாரம் நம்முடைய உடல் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது இல்லையா? ஏன்னா இந்த உடலை வச்சு நிறைய பேருக்கு நம்ம இன்ப துன்பங்களை என்ன பண்றோம், ஷேர் பண்ணிக்கிறோம். சோ அப்ப அவங்களுடைய கர்மம் என்ன ஆகுது, நம்மளுடைய உடலை உற்பத்தி பண்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப நம்முடைய கர்மத்தை மட்டும் அனுபவிப்பதற்கு நமக்கு கனவுல ஒரு உடல் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுது. அந்த கனவுல இருக்கக்கூடிய உடலை வேற யாரும் அனுபவிக்க முடியாது, வேற யாரும் தெரிஞ்சுக்கவே முடியாது. அந்த கனவுல வரக்கூடிய இன்ப துன்பங்கள் நம்ம மட்டும் தான் அனுபவிக்க முடியும்.
இதே நம்முடைய கர்மத்தை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்ப நமக்கு இந்த ஸ்தூல உடல் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இந்த உடலை வைத்துக் கொண்டு நம்ம நிறைய பேருக்கு என்ன பண்றோம், இன்ப துன்பங்களை பகிர்ந்துக்கிறோம். சோ இப்படியாக இந்த ரெண்டு விதமான உடல் அப்படிங்கிறது நம்முடைய கர்மத்தின் பிரகாரம் உண்டாகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி ஒருவனுக்குடைய கனவுல அவருடைய மனதை கொண்டு அவனுக்கு உடல் அப்படிங்கிறது உற்பத்தி ஆகுதோ. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப மனசுனால நாம் என்ன பண்றோம், ஒரு புதுசான ஒரு உடம்பு உற்பத்தி பண்றோம் கனவுல. இதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்றோமா? கனவுல எனக்கு இப்படிதான் உருவம் வரணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி பண்றோமா? பண்றது கிடையாது. சோ கனவுல நம்ம உடல் எப்படி உற்பத்தி ஆகுது அப்படின்னா தானாகவே உற்பத்தி ஆகுது. தானாகவே உற்பத்தி ஆகுது அப்படின்னா மனதனுடைய மாற்றத்தினால தானாகவே நமக்கு உடல் அப்படிங்கிற உற்பத்தி ஆகுது. நம்ம எந்த விதமான முயற்சியும் பண்ண தேவையே கிடையாது. அது போல நாம் என்ன பண்றோம், இந்த பிறவில நாம் தானாகவே என்ன பண்றோம், அடுத்த உடம்ப உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த உடம்புக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இந்த பிறவில நாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோமோ அதற்கு தகுந்தாற் போல அடுத்த உடம்பு கிடைக்குது. இப்ப நம்ம வீடு கட்டணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படணும். வீடு கட்டுறது நம்ம பணம் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், அதுக்கப்புறம் வேலையாட்களை வைக்கணும், அதுக்கப்புறம் பிளான் பண்ணணும், வீடு கட்டணும், இவ்வளவு கஷ்டம் இருக்கு புது வீட்டுக்கு போகணும் அப்படின்னா. ஆனா நம்ம புது உடம்புக்கு போகணும் அப்படின்னா இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நம்ம இந்த உடம்புல என்ன காரியங்கள் பண்றோமோ அதற்கு தகுந்தாற் போல் நம்மளுக்கு அடுத்த உடம்பு தானாகவே கிடைக்க போது, கஷ்டமே படாம. அதாவது எம் எம் பாவி ஸ்மரன் பாவம் தெஜந்தந்தே கலேவரம் தம் தமே வேதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதகன் கிருஷ்ணர் சொல்றார். இறக்கும் தருவாயில நம்முடைய மனசு எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டே உயிரை விடுதோ, நம்மளுடைய பிராண விடுதோ, அந்த விஷயத்தை கண்டிப்பாக அடைவோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அப்படி இந்த மனசு அப்படிங்கிறதா நம்முடைய அடுத்த உடலுக்கு காரணமா இருக்கு. மனஹ அப்படின்னு சொல்லி சொல்லும் போது மனஹ காரணம் பந்த மோக்ஷயோகம்னு உபனிஷத் சொல்லுது. மனசுதான் நம்முடைய பந்தத்திற்கும் நம்முடைய மோட்சத்துக்கும் காரணமா இருக்கு. சோ மனசுல வர இருந்து எழக்கூடிய எண்ணங்கள் தான் நம்முடைய பந்தத்துக்கும் மோட்சத்துக்கும் காரணமா இருக்கு. மனம் தான் நம்முடைய மிகப்பெரிய நண்பனாகவும் இருக்கு, மனம் தான் நம்முடைய மிகப்பெரிய எதிரியாகவும் இருக்கு. அதனால மனசை அடக்கணும், மனசை சீர்படுத்தணும், மனசை தூய்மைப்படுத்தணும், மனசை பகவான் மேல வைக்கணும், மனசை முழுக்க பகவான் நிறைக்கணும் அப்படின்னு தான் இந்த ஆன்மீகத்துல பார்த்தோம் அப்படின்னா மனசுக்கு தான் அதிகமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்படுது. மனசை நோக்கி தான் எல்லாரும் பாடுறாங்க. ஸோ அப்படி இந்த ஆத்மா அப்படிங்கிறது அடுத்த உடம்பை எப்படி அடையுது அப்படின்னா இந்த மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களால் தான் அடையுதுன்னு சொல்லி சொல்றேன். ஸோ இந்த ஆத்மா ஒண்ணுதான். அந்த ஆத்மா என்ன பண்ணுது அப்படின்னா எந்த உடம்புக்கு போனாலும் அந்த உடலுக்கு தகுந்தாற் போல தங்களுடைய கான்சியஸ்னஸை மாத்திக்குது. ஆத்மா என்னைக்கும் நிரந்தரமானது, ஆத்மா என்னைக்கும் பகவானுடைய ஞானத்தோட இருக்க வேண்டியது. ஆனா இந்த ஆத்மா என்ன பண்ணுது, ஒரு நாயினுடைய உடம்புக்குள்ள போயிடுச்சு அப்படின்னா நான் தான் நாய் நினைக்குது.
ஒரு சிங்கத்தோட உடம்புக்கு போன பிறகு நான் தான் சிங்கம் நினைக்குது. ஒரு மனுஷனுடைய உடம்புக்கு போன பிறகு நான் தான் மனுஷன் நினைக்குது. ஒரு எறும்புடைய உடம்புக்கு போன பிறகு நான் தான் எறும்பு நினைக்குது. சோ இதுக்கு பேர் தான் தர்மபூத ஞானம் அப்படின்னு சொல்றோம். தர்மபூத ஞானம் அப்படின்னா ஆத்மாவே ஞானமயம் தான். அந்த ஆத்மா தன்னுடைய ஞானத்தை மறைத்து அஜ்ஞானத்தினால தன்னை வேற ஒன்னா கற்பனை பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் அறியாமைன்னு சொல்லி சொல்றோம், மாயைன்னு சொல்லி சொல்றோம். தன்னுடைய உண்மையான அடையாளத்தை மறந்து பொய்யான அடையாளத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஆத்மா வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இதனாலதான் பக்தி அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நாம் செய்ய வேண்டியது நம்முடைய பொய்யான அடையாளத்தை விட்டு உண்மையான அடையாளத்துக்கு வரணும்னு சொல்றோம். அதான் என்ன சொல்றோம், மோட்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். மோட்சம்னா நம்முடைய பொய்யான அடையாளத்தை விட்டு நம்முடைய உண்மையான அடையாளம். நம்முடைய உண்மையான அடையாளம் என்னன்னா, நான் பகவானுடைய அம்சம், நான் பகவானுக்கு சேவை செய்ய வேண்டியவன் அப்படின்றது இந்த ஆத்மாவுடைய உண்மையான அடையாளம். அதை மறந்ததுனால்தான் நாம் இந்த பொய்யான அடையாளத்தினால என்ன பண்றோம், இந்த உலகத்துல பந்தப்பட்டு கிடக்கிறோம்னு சொல்லி சொல்றோம். சோ இங்க அவர் ஒரு உதாரணம் கொடுக்கிறார். இப்ப சந்திரன் இருக்கு. சந்திரன் இருந்தார் அப்படின்னா அவர் ஒண்ணுதான், அவர் பார்க்கறதுக்கு ரவுண்டா தான் இருப்பார். ஆனா அது வந்து ஒரு சின்ன பானையில விழும்போது அது ஒரு சின்ன சந்திரனா தெரியுது. இது ஒரு நதியில இருக்கும்போது அந்த நதியிலுடைய ஓட்டத்தினால சந்திரன் வந்து ரொம்ப விரிந்து இருக்க மாதிரி, ரொம்ப பறந்து இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு சின்ன ஒரு ஜாடியில விழும்போது அந்த ஜாடியில சந்திரன் வந்து ரொம்ப சின்னதா தெரியுது இல்லையா? சோ சந்திரன் ஒன்னாதான் இருப்பாரு. ஆனா அது விழக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த சந்திரன் வந்து ரவுண்டாவோ நீளமாகவோ இல்ல வந்து கலங்கத்தோட இருக்கிற மாதிரி தோணும். உண்மையில சந்திரனுக்கு அந்த கலங்கம் கிடையாது. அது போல இந்த ஜீவாத்மா எப்பயும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா அந்த ஜீவாத்மாவானது எந்த ஒரு உடல்ல போய் பிரதிபலிக்குதோ அந்த உடலுக்கு தகுந்தாற் போல இந்த ஜீவாத்மாவுடைய எண்ணங்கள் மாற ஆரம்பிக்குது, இந்த செயல்பாடுகள், அதனுடைய உணர்வு அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றார். அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, கம்சன் கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ இவனை கொன்னுட்ட அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இதனால அந்த பாவ விளைவுகளை நீ தவிர்க்க முடியாதுடா கம்சா, அடுத்த பிறவில நீ கண்டிப்பா கஷ்டப்பட போற. இந்த பிறவில என்ன பண்ண போற, நிறைய பேரோட திட்டு வாங்கிட்டு நிறைய பேரை அவமானப்பட்டு நீ வாழ போகணும். அதே போல நீ இறந்த பிறக்கம் நல்லபடியா இருக்க போறது கிடையாது. அடுத்த பிறகு உனக்கு நல்ல பிறவி கண்டிப்பா கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நீ என்ன பண்ற, உங்க தங்கச்சியை கொல்ற, ஒரு பெண்ணை கொல்ற, அவனுடைய திருமண நாள் அன்னைக்கு கொல்ற, ஒண்ணுமே செய்யாத அந்த அபலையை கொல்ற. சோ அதனால இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்றதுனால இந்த பிறவில நீ கஷ்டப்பட போற, அடுத்த பிறவிலையும் கஷ்டப்பட போற. அதனால என்ன பண்ண, இந்த கொலையை நீ செய்யாதே அப்படின்னு சொல்லி சொல்ற.